அதெல்லாம் தூவி விட்டுருக்கா. இன்னும் வரியா சாப்பிடுப்பா.
டேஸ்டாக இருக்கும், சாப்பிட்டு பாரு. உனக்கு என்ன தெரியும்? இந்த நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
சமைச்ச நீங்கள் ஒரு சாப்பிடு பாருங்க.
இன்னும் சூப்பராக இருக்கும், சத்தியமாக சூப்பராக இருக்கா.
என்னது கறியா?
நான் சமைச்சோண்டு இல்லை, நான் கறிதான் வெங்காயத்தை மட்டும் சாப்பிடுவேன்.
கறியை சொன்னீங்களா எது சொன்னீங்க?
ஆனால் வளமையான மீன் கறி சாப்பிட்ற குறைவு தெரியும் தானே, வெடுக்கன்னு சொல்லி.
ம்,
உண்மையாக சத்தியமாக நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
ரெண்டு பேரும் சொல்கிறேன். இந்த பொரிச்ச தக்காளி பழம் நான் சாப்பிட்றதுக்காண்டி இல்லை, மீன் சொல்லியா?
நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு.
ம், நல்லா இருக்கு.
இது உண்மை, அந்த இது போட்டால் நல்லா இருக்கும். ஏன் சிரிக்கிறீங்க? டேஸ்ட் பார்க்க சிரிக்கிறீங்க. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ம்,
நல்லா இருக்கு.
ரெண்டு கொஞ்சம் உப்பு போட ஒரு மாதிரி கிடக்கு. உப்பு.
நீங்கள் வச்ச கறியை நீங்களே நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது, நாங்கள் சாப்பிட்டு பார்க்கணும்.
ம், அதான் அதான் அதான். இல்லை, உப்பு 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 கொஞ்சம் தந்தீங்கண்டா.
உப்பு காணாத.
எனக்கு பொரிச்ச மீன் குழம்புண்டா விருப்பம். அப்போ நாங்கள் அதை porichcha meen kulampu வச்சு பார்ப்போம். வச்சு காட்ட போகிறோம் நான் இந்த.
ஆனால் மீனில் உண்மையாக பொரிச்சு வைக்கிறத விட பொரிச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்,
கறி வைக்கிறத விட பொரியல் மீன் நல்லா இருக்கும்.
ஓ, பொரிச்சு சாப்பிட நல்லா இருக்கும்.
அது வந்து
பொரிச்சு
எனக்கு சத்தியமாக தெரியாது இந்த பொரிச்சு வச்சிருக்கிற சம்பவம். தெரிஞ்சிருந்தா இரவு எடுத்து எல்லாத்தையும் சாப்பிட்டுருப்பேன்.
அதான் நான் ஒளிச்சு வச்சேன். நான் பூனைக்கு பயத்தில் எல்லாமேக்கு பயத்தில் நல்ல தெரியாத இடத்த ஒளிச்சு வச்சுட்டேன்.
உண்மைதான்.
ஹலோ வணக்கம், நான் தான் உங்க வீணா.
நான் தான் அவங்க சியான் குமுதாண்டா மாமி, இவாதான் மாமி.
நான் தான் உங்களுக்கு குமுதா மாமி
சொல்லுங்க.
சமைக்கு எங்களுக்கு கறி வச்சு தருவா மாமி. ஓகே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று வந்து நண்டு குழம்பு வச்சேனாங்க. அதில் வந்து மாமா கொஞ்சம் மீன் கூட வாங்கிட்டு வந்ததால் வந்து மாமி வந்து அதை பொரிச்சு எடுத்து வச்சுருந்தவங்க. இன்றைக்கு கறி வைப்போம்ன்றதுக்காக மாமியும் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் அளவில் வெளியே போயிட்டு இன்றைக்கு வர லேட் ஆயிட்டுது. அப்போ இனித்தான் வந்து நாங்கள் கறி வைக்க போகிறோம். என்ன மாமி? அந்த பொரிச்ச மீனில் வந்து குழம்பு வைக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு சொல்லி இன்றைக்கு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
அப்போ என்ன மாதிரி அந்த மீன் ஏதாவது ஸ்பெஷலாக எதாவது சொல்ல விரும்புறீங்களா பொரியலை பற்றி?
அதான் பெரிய பெரிய துண்டு துண்டு மீன், அதை சின்ன ஒரு அளவான துண்டாக வெட்டி பொரித்து வச்சிருக்கிறேன்.
என்ன? ஆ ஆ
எனக்கு பொரிச்ச மீன் குழம்புண்டா விருப்பம். அப்போ நாங்கள் அதை porichcha meen kulampu வச்சு பார்ப்போம்.
ம். ஆனால் மீனில் உண்மையாக பொரிச்சு வைக்கிறத விட பொரிச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.
வச்சு காட்ட போகிறேன் நான் இந்த. ம்,
கறி வைக்கிறத விட பொரியல் மீன் நல்லா இருக்கும்.
ஓ, பொரிச்சு சாப்பிட நல்லா இருக்கும்.
அது வந்து
பொரிச்சு
எனக்கு சத்தியமாக தெரியாது இந்த பொரிச்சு வச்சிருக்கிற சம்பவம். தெரிஞ்சிருந்தா இரவு எடுத்து எல்லாத்தையும் சாப்பிட்டுருப்பேன்.
அதான் நான் ஒளிச்சு வச்சேன். நான் பூனைக்கு பயத்தில் எல்லாமேக்கு பயத்தில் நல்ல தெரியாத இடத்த ஒளிச்சு வச்சுட்டேன்.
உண்மைதான்.
பூனை மட்டும் இல்லை, எங்கள் இடத்துல குரங்கு பூனை எல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எல்லாத்துக்கும் ஆக்கள். அப்போ அதுக்காக ஒரு இதொன்று கட்டி வச்சிருக்கிறேன். நான் அதை கொண்டு மூடி வச்சுட்டேன்.
லொக்கர் மாதிரி ஒன்று வச்சிருக்கிறேன்.
லொக்கர் ரெண்டு இல்லை, அந்த ஒரு மறைவிடம்.
ஆ, மறை அதான் லொக்கரா?
ம், எங்கடா லொக்கர். அப்போ அதுக்குள்ளே வச்சுட்டேன். இப்போ பிடிக்க இப்போ எடுத்து தெரிந்தான் நான் அவ பிறகு நான் சொன்ன மாதிரி நான் ஹாஸ்பிட்டலில் ஒரு அம்மாவோட போய் நின்றபடியாக நேரம் போயிட்டுது. அப்போ இவ பார்த்து கொண்டு நான் என்னென்னு சோறை காய்ச்சி வச்சுட்டு அதை நாங்கள் ஒரு கறி தான் வைக்க போகிறோம். இப்போ மெஸ்ஸிக்கு ஒரு சொதி, இவைக்கு ஒரு எங்களுக்கு ஒரு குழம்பு,
ஓ ஏன்னு
குழம்பும் சோறும் தான்.
சோறும் தான்.
சொன்னால் லேட் ஆயிட்டுது.
ம்,
அப்போ இன்றைக்கு வந்து ஒரு குழம்போடையே வந்து சமையல் முடிய போகுது.
முடிய போகுது.
porichcha meen kulampu மற்றது என்ன சோறு? ஒத்தரிசி என்ன ஓட்டு வெள்ளைச்சோறு தான் இன்றைக்கு சமைச்சு மதிய உணவை வந்து சாப்பிட போகிறோம் நாங்கள்.
இல்லை, வெள்ளை சோறு, வெள்ளை சோறு.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் மாமி கட் பண்ணி வச்சுட்டு என்னென்னலாம் கட் பண்ணி வச்சுக்கான்னு சொல்லி பார்த்துட்டு அதோட கறி வைக்கிறதையும் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாமி வந்து எடுத்து வச்சுக்கிற மரக்கறியை பார்ப்போம். என்னென்ன எடுத்து வச்சிருக்கீங்க மாமி கறி வைக்க?
இப்போ வந்து என்னன்னு சொன்னால், நாங்கள் அந்த மீனை பொரிச்சு தானே வச்சிருக்கிறோம்.
ஓ,
இங்க பாருங்க, துண்டு துண்டாக பொரிச்சு வச்சிருக்கிறோம். அப்போ பொரிச்ச மீனை வந்து வதக்கி தான் வைக்கணும், சும்மா நார்மலாக வைக்க இயலாது.
மீன் கரைஞ்சிடும் என்ன, டேஸ்ட் இருக்காது.
கரைஞ்சிரும், ஆனால் அந்த டேஸ்ட் இருக்காது. பச்சை மீன் மாதிரி இருக்காது. இங்கே பெரிய பெரிய துண்டு துண்டு மீனாக வெட்டி வச்சுருக்கிறோம், பொரிச்சு எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கு தான் இதை வதக்கி வைக்கிறதுக்காக நாங்கள் அந்த வதக்குற பொருட்கள் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த கறி மிளகாய் எடுத்து வச்சு கிடக்கு, டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ,
வதக்கல் குழம்புக்கு போட புளிக்கு தக்காளி பழம் டேஸ்ட்டுக்காகவும், உள்ளி, ரம்ப கருவேப்பிலை, பால், மீதியான பொருட்கள் தூளுகள், வதக்கல் பொருட்கள் எல்லாம் நாங்கள் போடுவோம்.
போட போட பாப்பா.
பெருஞ்சீரகம், கடுகு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வதக்கி ஒரு சின்ன ஒரு குழம்பாக்கி நாங்களே செய்து காட்ட போகிறோம் உங்களுக்கு. வழமையாக செய்கிற மாதிரி தான் நான் துண்டு பொரிச்ச துண்டு மீன் குழம்பு இது. சரி, இப்போ நாங்கள் வந்து கறி வைப்போம். வாங்க, சட்டியை வச்சிருக்கிறோம். சட்டி வந்து காயட்டுக்கு நல்லா சரியோ நடுக வளமையாக வைக்கிற நடுக நாங்கள் சொல்கிறோம்.
அடுப்பை மூட்டுங்க.
ஓ, அடுப்பு போடுவோம். சட்டி நல்லா காயட்டுக்கும். வளமையாக வைக்கிற மாதிரி தான் வைக்க போகிறேன். ஆனால் திருப்பியும் சொல்கிறேன், porichcha meen kulampu.
அது இது வேற ஒரு மீன். என்ன மீன்?
அந்த ஏதோ ஒரு மீன் உண்டு, அது என்னன்னு தெரியல. நேற்று இவர் வாங்கின்னு வந்தவர் துண்டு. அப்போ நான் அதை பொரிச்சு வச்சேன். நான் வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும் தான்.
அப்ப அது ஒரு வித்தியாசமான டேஸ்டா இருக்கும். அப்ப இன்றைக்கு அதுதான் கறி.
அப்போ நாங்கள் பொரிச்சு வச்சு நாங்கள் இப்போ பொரிச்சு காய்ச்சி காட்டுறோம்.
சூடாயிட்டா சட்டி?
சட்டி சூடாக சட்டி வந்து
தொட்டு பார்க்கணுமா சூடாயிட்டோன்னு?
நீ தொட்டு பாருங்களேன்.
இல்லை கேட்குறேன் நான்.
ஏ, நான் தொட்டு பார்க்க, நான் தொட்டு பார்ப்பேன்.
அது உங்களுக்கு கணக்காக தெரியுமாண்ணே?
கணக்கு தெரியும் தானே. சட்டி சூடு இந்த ஆவி வருது.
கணக்கா தெரியும். இங்க ஆவி வருகுது.
ரைட்.
அப்படித்தான் பார்க்குறேன் நான். ஆவி வர.
வந்து என்னண்டா நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் தான் விட போகிறோம். ஏன்னு சொன்னால் நேற்று எண்ணெயில் பொரிச்ச மீன் தானே, பொரிச்ச மீனண்டபடியாக கொஞ்சம் எண்ணெய் இந்த தாளிப்புகள் தாளிக்கிறதுக்காக
ம் ம் ஓ,
ஆ, என்ன கூடினா காரம் கறி. இந்த அந்த கேப்பு ஒரு மாதிரி இருக்கு.
காரம் ஆனபடியாக நாங்கள் வளமையாக போடுற மாதிரி கடுகு, சீரகங்கள், பெருஞ்சீரகங்கள் எல்லாம் போடுவோம். ஒரு சில பேருக்கு பெருஞ்சீரகம் பிறவினா அந்த வாய்க்கு கடி வர்றேன்னு நேற்று சொன்னது. ஆனால் அந்த வாசத்துக்கு தான் நாங்கள் போடுறோம், லைட்டாக போடுறோமோ.
ஓ, வாசத்துக்காக
வெந்தயம் எடுங்க.
வெந்தயம் விருப்பம்.
பெருஞ்சீரகத்தை வந்து
வெந்தயம் நிறைய போடும்.
வெந்தயம் போட்டால் பாருங்க, கடுகு போட வடிக்குது, வெந்தயம் போட மணக்குது. எப்படி எல்லாம் கறி வைக்கிறோம் நாங்கள் பாருங்க, திருப்பி திருப்பி கறி வைக்கிறோம்.
இல்லை, இப்போ நான் இப்போ என்ன கேட்குறேன்னு சொன்னால், இந்த எல்லாத்தையும் வந்து ஒரே அடி அரைச்சி போட்டு செய்யல அது அப்படி.
ஓ ஓ அரைச்சும் செய்யலாம். இப்போ நான் முதலாவது சம்பரை போட போகிறேன். தள்ளி
ஐயோ, இன்னும் இப்படி பறக்கு.
இஞ்சி போடுறேன்.
எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டுது.
கொதிச்சுட்டுது.
ம்
இந்த இது மெதுவான வதக்கல் தானே.
ம் ம்
வெங்காயம் போடுறேன். வதங்கட்டும் கொஞ்சம்.
இது அரைச்சி போட வைக்கிறத சொன்னீங்க, என்னது அரைச்சி போடுறேன்னு கேட்கணே?
அரைச்சும் போடலாம்.
ம்.
அது அம்மியில அரைக்கலாம். அம்மி இப்போ அரைக்கிறதுல தானே அம்மியில ஒரு தரம். இப்போ கிரைண்டர்லாம் அரைக்க வேணும். கிரைண்டர்லேயும் அரைச்சிட்டு போடலாம். அந்த இது இதெல்லாம் பவுடர் பண்ணியும் போடலாம்.
பவுடர் பண்ணி போடலாம்.
இப்போ நாங்கள் வெங்காயம், தக்காளி, உள்ளி,
ஆனா அந்த முழுசா போடுறதுலதான் அந்த வாசமும் டேஸ்டும்.
தக்காளியா?
இல்லை தக்காளி போட போகிறேன்.
எங்க தக்காளி போடல? ஆ.
இப்போ இதுக்கு வந்து அரைக்கிற பேஸ்ட்டு கேட்டுங்க தானே.
ஓ ஓ.
இதுக்கு வந்து வெங்காயத்தை, உள்ளியை, தக்காளி பழம், சில பேர் இஞ்சியும் போடுவினோம்.
ம் ம்.
அப்படியே அரைச்சி பேஸ்ட் ஆக்கி போட்டு வதக்கலுக்க போட்டும் செய்யலாம்.
அப்படியே வதக்கி போட்டு என்ன கறின்னு சொன்னால் அந்த கறியை போட்டு பாலை ஊற்றி விட சரி.
ஓ கறிக்கு போடலாம். ஓ போடலாம். மற்ற நச்சீரகம் மல்லி சேர்த்து அரைக்கலாம், செத்தல் சேர்த்து அரைக்கலாம்.
ஆ.
அரைச்ச கறி மாதிரி இருக்கும். அது வந்து நல்ல டேஸ்டாக இருக்கும். அது ஒரு நாளே செஞ்சு காட்டுறோம்.
அப்போ நாங்கள் அதை ஒருக்கா செய்வோம், அரைப்போம் என்ன?
ஓ
ஓ,
ம்.
நச்சீரகம் மல்லி
மீன் வந்து அரைச்ச கறிக்கு நல்ல டேஸ்ட்.
நல்ல டேஸ்டாக இருக்கும். அது வந்து பச்சை மீனுக்கு தான் அது போட வேணும்.
ஓ,
இது பொரிச்சது தானே.
இது வந்து பொரிச்சதுக்கு வர.
உடனே அந்த இதன்ற வாங்குற மீனுக்கு அதை அரைச்சு
ஓ
ஆனால் வந்து என்னென்னு சொன்னால் இப்போ பச்சையாக வாங்கி காய்ச்சறது டேஸ்ட்டாக இருக்குமா, பொரிச்சது டேஸ்ட்டாக இருக்குமா?
போட்டுட்டு
இது வந்து நாங்கள் இந்த துண்டு மீனண்டபடியாக தானே பொரிச்சு நாங்கள்.
ம்.
இது டெவல்.
எல்லாம் ஓவர் டேஸ்டா இருக்கும்.
ஓ பச்சை மீன் இன்னும் நல்லம், உடம்புக்கு நல்லம். பொரிச்சு வச்சா பொரிச்சு தானே சாப்பிட்றேன். இது வந்து டெவல் மாதிரியும் செய்யலாம்.
எது பொரிச்சதா?
இப்படி இந்த porichcha meen இருக்கல்லோ, இப்போ இதுக்குள்ள
ஆமாம்.
அதை இப்ப வெங்காயங்கள் பொறுக்கி போட்டு பிரட்டி விட்டா அது தேவை மீன் தேவை.
போட்டு பிரட்டி விட்டா டெவல். இதுக்கு பாலை விட்டு தூளை விட்டு பிரட்டினா குழம்பு.
குழம்பு.
அப்படித்தான்
சின்ன சின்ன வித்தியாசம் தான்.
ஒரு வித்தியாசமாக செய்கிறது கறியை. இது இன்றைக்கு இப்போ ஒரு வதக்கி ஒரு குழம்பு, மதிய குழம்பு வதங்கி வந்து ஒன்று இருக்குது.
மதியத்துக்கு குழம்பு.
நல்லா நல்லா வதங்க வேணும். இது நல்லா வதங்கினா தான் அந்த ஒரு கறிக்கு நல்ல டேஸ்டாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் விட்டால் தானே லைட்டாக வதங்கி கொண்டு வருது.
ஓகே, இது வதங்கி வேறு தான் அடுத்தது போடணுமா? இது வந்து அவிய கூட இல்லை, இந்த மீன் வந்து பொரிச்சது தானே?
ஓ பொரிச்சது தானே அப்படியே பிரட்ட சரி. இதுக்குள்ளே வந்து நாங்கள் இப்போ கறி மிளகாயை போடுவோம். கறி மிளகாய் கொஞ்சம் வதங்கினா தான் வெங்காயத்தோடு சேர்ந்து நல்லா இருக்கும். அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி விடுவோம்.
வெக்கா கூட்டிகிட்டு போல என்ன?
குறைச்சிட்டேன் அடுப்பு. ஆனால் இது சாப்பிட்டா நல்ல டேஸ்டாக இருக்கும். ஏனெண்டா அந்த வதக்கல் தானே சூப்பராக இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்க.
ம். இப்போ தக்காளி பழம் போடணுமா இதுக்கு பிறகு?
இல்லை போட போகிறோம் இப்போ.
சரி, நீங்கள் தக்காளி பழத்தை போடுங்க, உங்களோட கதை கேட்க கிடக்கு நிறைய கதை.
போடுவோம், நீங்கள் கேளுங்க.
இப்போ என்னென்னு சொன்னால் நீங்கள் சமையல் வந்து இப்போ பழகினீங்க, எத்தனை வயசில் பழகினீங்க?
சமையல் வந்து தானே வருஷம் இப்போ எனக்கு எத்தனை வயசு?
இல்லை இல்லை, கணவர் சமன்னு கேட்கலண்ணா. நீங்கள் எத்தனை வயசில் முதல் முதல் சமைச்சீங்களா?
எத்தனை வயசுல பழகினா
பழையனா முதல் சமையல் முதலாவதாக நீங்கள் சமைச்சது எப்போ?
நான் வந்து ஒரு 17 வயசு.
அப்போ அது மட்டும் சும்மா சாப்பிட்டு வந்துருக்கீங்க சமைக்காம.
அக்கா இருந்தவா, பெரிய அக்கா இருந்தது, சின்ன அக்கா இருந்தது.
அதாங்க சொல்கிறேன், 17 வயசுல முதலாவது சமைக்க வலிக்கிட்டேன்னு சொல்கிறீங்க. அது மட்டும் சும்மா போயிட்டே சாப்பிடுங்க.
ஓ பெரிய முதல் அம்மா அங்களை எல்லாருக்கும் சமைச்சு தந்தா. எனக்கு பெரிய அக்கா ஒரு ஆள், பெரிய மூத்த அக்கா, ரெண்டாவது அக்கா எல்லாம் இருந்த அண்ணா இருந்தது, எல்லாரும் இருந்தது.
ம்
தம்பியாக்கள் 2 பேர்.
ம்
அப்போ நான் இடையாள் தானே. அப்போ பெரிய அம்மா சமைச்சுவா முதல், பிறகு பெரிய அக்கா சமைச்சு தந்தது. ரெண்டு நான் படிச்சு கொண்டு போய் சின்ன அக்கா சமைச்சது. அதுக்கு பிறகுதான் நான் சமைக்க வலிக்கிட்டேன்.
ஆ
ஏன் அப்போ சமையல் பழகினவ?
17 17.
சமையல் பழகுறதெல்லாம் இப்போ தானே. ஃபோனில் பார்த்தா சமைக்கலாம், புத்தகத்தில் பார்த்தா சமைக்கலாம், நிறைய சமைக்கலாம்.
இல்லை, நான் சமைச்சது ஓகே. முதல் முதல் நீங்கள் சமைச்சதை கேட்டேன். முதல் முதல் எப்போ சமைச்சீங்க?
முதல் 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 சமைச்சது.
அப்போ 17 வயசுல முதலாவது சமைச்சீங்க நீங்கள்.
ஓ இதுக்கு நாங்கள் வந்து தக்காளி பழத்தை போடுவோம்.
ரைட். ஆ
இந்த கறிமிளகாய் போடுறது வந்து என்னன்னு சொன்னால் கொஞ்சம் உரைக்கும் தான், ஆனால் ஒரு வாசம் இருக்கும் கறிக்கு வந்து இறைச்சிக்கு.
ம். ஆனால் பெருசாக பச்சை மிளகாவை விட கறி மிளகா உரைப்பில்லை தானே?
ஓ உரைப்பு இல்லை, குறைவு இல்லை, இல்லை உரைப்பு தான், சாதுவான உரைப்பு தான்.
ம்
ஆனால் ஒரு வாசம் அடிக்கிற கறிக்கு போட்டு கறி போட்டு சாப்பிட்டு பாருங்க, ஒரு வித்தியாசமான வாசம் அடிக்கும் கறி மிளகாய் போட்டா.
ம். அந்த கறி மிளகாயை விட கொச்சி மிளகாய் இருக்குல்ல, அது உரைப்பு.
அது உரைக்கும், அது சரியா,
அது கறிக்கு போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கு.
ஓ அது சரியான உரை.
சம்பல்களுக்கு.
அது வயிறு எல்லாம் எரியும்.
ம்.
அல்சர்காரருக்கு ஆகவே ஆகாது. அல்சர்காரருக்கு அது நல்லதுன்னு சொல்லுவோம். ஆனால் உரைப்பு தானா குளிர்மை என்று சொல்லுவீங்க.
கொச்சி மிளகாய் நல்லதாம்மா அல்சர்.
அதுதான் சொல்கிறவ, கொச்சி மிளகாய் வந்து அல்சர்காரர் சாப்பிட்டா நல்ல. ஆனால் எரிவு இருக்கு.
ஆ.
எனக்கு யாரோ சொன்னார், யாரும் சொன்னாலும் தெரியல, அப்படி என்று இருக்கு. சரி, இப்போ நாங்கள் வந்து வதங்கி நல்லா வந்துட்டு நாங்கள் வந்து பாலை விடுவோம்.
என்ன செய்யணும்? ம். சரி.
சரியா?
ம் ம்
சின்ன தேங்காய் எடுத்து நாங்கள் பாதி தேங்காயும் இன்னும் ஒரு பாதி அதில் குறையும் திருவி 2-3 பால் எடுத்து வச்சுக்கிறோம்.
ம்.
3 பால், முதல் பால், ரெண்டாம் பால், மூன்றாம் பால். கையால் தான் புளிஞ்சு தான் வச்சுக்கிறோம் கிரைண்டரில் அடிக்கையில். மற்றது வந்து கிரைண்டரில் அடித்தாலும் மாமுங்கோ கொழுப்பு வருமா
என்னத்துல தேங்காய்?
பாலுக்கோ, அது ஒரு கொழுப்பு வைக்குமா.
ஆ.
ஏன்னா அட்டி பால் வேற கிரைண்டரில் வருமல்லோ.
ஆனால் கையால் புழிஞ்சா நல்லது தானே?
ஓ கையால் புளிஞ்சு வச்சுக்கிறோம்.
கரண்டும் முழுக்காது, அந்த பிரச்சனை இருக்கு.
கையுக்கும் எக்ஸசைஸ்.
கைக்கு வச்சு சைஸ். இப்போ பாலை விடுறோமே. நாங்கள் என்ன கதைக்க வேணுமென்று கதைக்கிறோம்.
வீடியோ பார்க்க ஒண்ணுமே ஆக்கள். இதுக்கு வந்து நாங்கள் இனி என்ன செய்யறோம் நீங்க சொல்லுங்க. இப்போ கரை சமையல் பார்த்து கொண்டு நிற்கிறீங்க, சொல்லுங்களேன் என்ன செய்யறேன்.
ம். இப்போ அடுத்ததாக வந்து என்னென்னு சொன்னால், இது வந்து கொஞ்சம் கொதிக்க வர தேவையில்லை, அதுக்குள்ளே தூளை போடணும்.
ஆ
தூளை போட்டுட்டு அதுக்கு பிறகு தான் அந்த மூடி தூள் மணமெல்லாம் போக அவிய விடணும்.
ஆ ஆ ஆ சரியா, அதை தூளை போடுவோம்.
சரிதானே? இப்போ தூளை போடுங்க. பார்த்து என்னென்னு சொன்னால் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி, என்னென்னு உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து போட்டுக்கொள்ளலாம்.
ஆ ஆ
இது எங்களுக்கு காணும் வேண்டபடியாக நாங்கள் தூள் போடுறோம்.
பாடமாக வந்துட்டு சமையல் வீடியோ.
ஓகே ஓகே,
இப்போ சமையல்னு சொன்னால் அப்படித்தான்.
காணும் காணும் காய்ச்சி ஒன்று முழுக்க போட்டீங்க உங்களை.
சரி காணும். இப்போ வந்து நாங்கள் தேவை அந்த உப்பு வந்து பொரிச்ச மீனுக்கு போட்டு பொரிச்சேன்.
ஆ ஆ அப்போ உப்பு போட தேவையில்லைன்றீங்களா?
இல்லை உப்பு போட வேணும். இல்லை இதுக்கு அளவாக போடுவோம், ஒரு கொஞ்சமாக போடுவோம், கொஞ்சம் இல்லை, இதுக்கு அளவான உப்பு,
ஆ, கொஞ்சமாக போடணும். ஆ, அளவான உப்பு.
தேவையான அளவு உப்பு. ஏன்னு சொன்னா மீன்ல வந்து உப்பு சுவாரி இருக்கிறதால
தேவையான அளவு உப்பு. ஓ
ரைட்டு.
நிறைய போட்டா உப்பு கேட்கும்.
நாங்கள் நடுவே வந்து கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் இல்லை சொல்லி கொண்டிருக்கிறோம்.
ஆ, தேவையான அளவு, இதுக்கேற்ற தேவையான அளவு.
தேவையான அளவு, தேவை இதுக்கு தேவையான அளவு உப்பு.
ஓகே.
சரி, உப்பு போட்டாச்சு. இனி இது வந்து கொதி
இதை வந்து கொஞ்சம் கலக்கி விட்டுட்டு அந்த கோப்பையால் வந்து மூடி விடணும், அப்படி தானே?
மூட தேவையில்லை, கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும்.
இது மூட தேவையில்லையா?
ஓ கொதிக்கிச்சா பிறகு மீனை போட்டுட்டு தான் மூடி விடுவோம்.
ஆ ரைட். மீன் போட இல்லைன்னு என்ன?
ஓ இது வந்து என்னென்னா பொங்கி ஊற்றுண்டுடும்.
ரைட்.
இந்த கறி இந்த மட்டத்தில் நிற்கல்லோ, சில வேளை பொங்கி, சில வேளை என்ன பொங்கும்.
ஓ, கொஞ்சம் ஊற்று வேணா.
அப்போ நாங்கள் மூட வேணாம், நல்லா கொதிக்கட்டுக்கு, கொதிக்க பார்ப்போம்.
ரைட்.
சரி, இப்போ வந்து நாங்கள் கறியை கொதிக்க வச்சுட்டு வந்துட்டோம். கறியை கொதிக்க வந்ததுக்கு பிறகு நான் பார்த்து கொண்டு நிற்கிறோம். இப்போ வந்து மழை பெய்யுது நிறைய பேர். என்ன இந்த திருப்பி மறுபடி மழை தொடங்கிட்டு, சூறாவளியாம் புயலாம்,
புயலாம்
புயல் வருதாம் திருவோணமே.
விடிய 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 வந்து சாடையாக தூர்னது அது விட்டு இப்போ பார்த்தீங்க திரும்பி தொடங்கிட்டு இந்த மழை விடாது, சினுங்கி கொண்டு நிற்கிது.
இப்போ திருப்பி இது விடாது, லைட்டாக பெஞ்சு கொண்டு நிற்குது. அடமழை வருதோ தெரியல.
ம்,
ஆனால் இந்த காலம் மழை இல்லை தானே, சில வேளை பொங்கலுக்கு மழை வாரது. அப்போ நாங்கள் இந்த மழையை பார்க்க முடியலன்றோடு வெளியில் வந்து நிற்கிறேன் நான். மழையை பாருங்க இப்படி பெய்யுது, நார்மலாக தான் பெய்யுது.
அதான் இந்த மழை நார்மலாக பெஞ்சா விடாது, தொடர்ந்து பெஞ்சு கொண்டே இருக்கு.
பெஞ்சா கொண்டே இருக்கும். மற்றது இந்த வீடியோ பார்க்குற நீங்கள், ஆதரவு தருகிறீங்க, நன்றி. அதுபோல் இன்னும் சியானுக்கு நல்ல ஆதரவு கொடுக்க வேணும் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். என்னவே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி
அப்பா சிரிக்கிறார் அங்கால.
அப்பாங்க அவர் சிரிக்கிறார்.
என்ன செய்றீங்க?
என்னன்னு சொன்னா
எந்த நேரம் போகணும் நான் கறி அங்கே வத்திருக்குமா?
கறி வந்து அது விரைவில் இருக்கிறதானே பாப்பா.
ரைட்.
நாங்கள் கொஞ்சம் கொதிக்க நல்லா கொதிக்க தானே மீன் போட்டு அந்த மாதிரி அந்த அவ்வளோ பாலுக்கே மீனை போட்டோம்னு சொன்னால் மீன் கரைஞ்சிரும்.
ம், கரைஞ்சு போடுமா?
நம்ம நல்லா கொதிச்சு வத்தி வர அதுக்குள்ளே போட்டு எடுக்க சரியாக வரும். ஆனால் நல்லா குழம்புன்னு நினைக்கிறோம், பார்ப்போம்.
சரி, அப்படி பின்னுக்கு என்ன பூக்கண்டு இது இருக்கு பாப்பு. இந்த பூக்கண்டு இருக்கா? என்ன இது?
அது என்ன பேருன்னு தெரியாது தம்பி.
பூச்சாடியா இது?
இந்த பூ கொண்டு வரலாறு கேளு. இந்த சாடியும் விழுந்து உடைஞ்சு போச்சு.
ம்.
மெஸ்ஸி தான் தள்ளி, அது மெஸ்ஸியாண்டே தள்ளி விழுத்தி போட்டான்டா.
சாடியெல்லாம் பொடிச்சு போய் கிடக்கு.
அப்போ இது வந்து நிறைய பூ கொண்டு இங்க எல்லாரும் வாங்கி வச்சிருந்தவ.
ம்.
இப்போ நான் எல்லாரையும் கேட்டு கேட்டு வந்து 200 ரூபான்னு சொல்லிட்டேன்.
200 ரூபா.
ஓ, அப்போ என்ன செய்வோம் என்ன செய்வோம்னு சொல்லி போட்டு ஜோதிச்சு போட்டது.
ஆ.
ஒரு யாழ்ப்பாணம் போனேன். போன ஒரு செத்தா விடண்டு போனேன். அப்போ அங்கே ஒரு சின்ன கண்டு நின்றது குடிங்கன்னு வச்சு இப்போ எங்களோட வீட்டை நிறைய கண்டுகளை நிற்கிது. எல்லா சாடிகளுக்கே நிறைய காவாசி அரைவாசி இந்த கண்டு தான் நிற்கிது.
ஒரு கண்டுலேயே எல்லா கண்டும் வச்சுட்டீங்களா?
நான் ஓ வேற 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 வடிக்க வடிக்க இந்த இதை பார்ப்போம் பாருங்க. இங்கே அப்படி இருங்க. இந்த கண்டுல இப்படி இதழ் வந்து நிற்கிறது பாருங்க. இதெல்லாம் முறிச்சு முறிச்சு தான் நான் வைக்கிறேன்டா.
ம்.
இப்படி வந்துருக்கல. இதுவும் அந்த கண்டு தான்.
ஓ. இதை முடிச்சு அப்படி வைக்க சரி.
இந்த இதழ் இருக்குல்ல கிட்ட கொண்டா வேறு இந்த வேரோடுது.
வேறு
இதை அப்படியே உடைச்சி இன்னொரு சாடிக்க வச்சா அந்த இப்படி வரும். இதுவும் இதே தூங்க விட்டுருக்குறேன் நான் இங்கே.
என்ன இந்த வேறு என்ன?
ஓ, இப்படி ஒரு வேர் தான் நான் அங்கேருந்து கொண்டு வந்தேன். இப்படி ஒரு கண்டு இப்படி கண்டு கொண்டு வந்து இப்போ இந்த சாடி இதில் வேறு வேறு சின்ன சின்ன சாடியெல்லாம் நிற்கிது.
ம்.
நான் கூடுதலாக போத்தல் வட்டி தான் வைக்கிறேன்.
இந்த அதுலேயே ஒன்று நிற்கிது.
அது வந்து தண்ணி தண்ணி சுட்டாடுற இது வடிச்சு போச்சு எங்கட. அதுக்குள்ள மண்ணை போட்டு வச்சுட்டேன்.
ஆ, இந்த ஃபில்டர் தண்ணி, ஃபில்டர் தண்ணி.
ஃபில்டர் தண்ணி வைக்கிற இது வடிச்சிட்டு அதுக்கு வச்சு வச்சிருக்கிறேன். போத்தலுக்கு வைப்பேன். பூங்க
2-3 வருஷம் ஃபுல்லாக அங்கே வீடு அறைகள்லாம் கொண்டு போயிருங்க உங்களோட இந்த பூக்கொண்டு.
ஓ நீ சாடி தான் இந்த சாடி வாங்கணும். வாங்கினா கொண்டு உள்ளுக்கு வைக்கிறேன்.
சரி வாங்க போய் நாங்கள் கறியை பார்ப்போம்.
சாடி சாப்பிடுமா?
ஓகே, என்ன ஆட்டம் கறி?
கறி நல்லா கொதிச்சு கொண்டு வருது.
ம்.
இன்னும் கொஞ்சம் கொதிச்சு வத்த வேணும். வத்தினா தான் இங்கே உறவி நான் நின்றே பொங்கி இருக்குது. இந்த
பொங்கினதா கறி?
கறி நல்லா பொங்கினாதான் நான் பயத்தில் இதுலயே நின்றுட்டேன். ஊத்துண்டுதுங்க கறி.
அது என்னண்டா வெறும் பாலம் இதுதானே, இந்த மரக்கறி இதுகள் தானே. அப்போ கொஞ்சம் கட்டியும் சின்னம் தானே. ஆனால் வளமையாக பொங்கும் இப்படிப்பா.
கறி வந்து பொங்குறது வளமா.
ஓ
கறி வந்து கொஞ்சம் இதா இருக்கு, பொங்கி கொண்டு வந்து சேர்ந்து அப்படியோ அடங்கி வேறு.
அடங்கி பத்தி தான் வரும். இது இன்னும் கொஞ்சம் பத்த கிடக்கு, பத்தட்டு. இப்போ வந்து நாங்கள் கறி நல்லா வத்தி பதமாக வந்துட்டு நாங்கள் அதுக்கு மீனை போடுவோம்.
ம்.
இந்த பொரிச்ச பொரிச்ச துண்டு மீனை போடுவோம்.
போடுங்க போடுங்க போடுங்க.
டாயிங் டாயிங் டட்டடாயிங்.
கறியை வேலைக்கு இறாக்குங்க.
எண்ணி எண்ணி போடுவோமே. 1 3 4 5 6 7 8 10 8 பிறகு
ம். எட்டு.
இந்த இதெல்லாம் போட்டுட்டோம். இது வந்து இந்த தலையும் தானே வந்தது. அந்த தலையும் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் விட்டால் அப்போ இந்த டேஸ்ட் எல்லாம் போயிடும். நாங்கள் இதுகளையும் எல்லாத்தையும் போடுவோம். இந்த பொரிச்ச அது இதுகளையும் போடுவோம்.
சட்டப்படி meen kulampu என்ன
எல்லாம் அப்படியே வதங்கி வர வத்தி வர, வதங்கி இல்லை வத்தி வதக்கி வதக்கி வதங்கி வதங்கி வந்து நாங்கள் இப்போ லைட்டாக மூடி விடுவோம். இனி பொங்காது.
மீன் போட்டால் பொங்காது?
மீனை போட்டால் பொங்காது. அடுப்பும் குறைச்சி தானே எனக்கு.
ம்
அப்போ நாங்கள் மூடி விடுவோம்.
ஓகே, மூடினா பிறகு வத்தினோன்னா மூடினா பிறகு என்ன வத்துற தானே கொதிச்சு நல்லா வத்தினோன்னா பார்ப்போமே.
ம் ஓ வத்த சரி.
இந்த மூடி வந்து நிறைய நேரம் ஆயிட்டுது. இப்போ இருக்க திறந்து பார்ப்போம் எனக்கு கறி எப்படி இருக்குன்னு.
ஓ அடுத்து பார்ப்போம் மூடி. ம் எப்படி இருக்கு?
பிறகு என்ன?
நாங்கள் எண்ணெய் குறைச்சபடியாக கொஞ்சம் எண்ணெய் தன்மை குறைவு.
ம்
மற்ற மீனிலே மண்ணெய் தன்மை இல்லை. அந்த கொழுப்பு மீன் இல்லை நல்லா.
நடுகலும் மண்ணை விட்டு சாப்பிடக்கூடாது.
அப்போ இது நல்ல சூப்பராக இருக்கும்.
சாப்பிட்டா அப்புறம் இப்படி வீடியோன்னு மடுக்க இயலாது.
ம் இந்த வீடியோவுக்கு வருத்தம் வந்தால் எடுக்கல. அந்த இதற்கா நீங்கள் வாங்க பாருங்க, அந்த டேஸ்ட்டாக இருக்கும்.
யாரு? நான் பார்க்கல, எனக்கு இது சரி வராது, நீங்களே பாருங்க. ஏன்னா சாப்பிட வைக்க மட்டும்தான் பார்க்க தெரியும்.
நான் பார்க்குறேன்.
ஏன் சிரிக்கிறீங்க? டேஸ்ட் பார்க்க சிரிக்கிறீங்க. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ம்
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. கொஞ்சம் உப்பு போட ஒரு மாதிரி இல்லை, கொஞ்சம் உப்பு.
நீங்க வச்ச கறியை நீங்களே நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது, நாங்க சாப்பிட்டு பார்க்கணும்.
ம் அதான் அதான் அதான். இல்லை உப்பு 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 கொஞ்சம் தந்தீங்கண்டா.
உப்பு காணாத?
நான் நினைக்கிறேன் இந்த மீனில் மீன் உப்பு சுவரையில் போட குழம்புல கணக்காக இருக்கும் மீன்.
ம்
ம் சரி. அப்போ நாங்கள் என்ன ரக்குவோமா?
உப்பு இப்போ தானே போட்டீங்க,
உப்பு சரி, அது சரி
அது சுடு தண்ணி உப்பு போட்டா என்ன செய்யும்?
சரி.
டப்பான்னு கரைஞ்சிரும்.
கரைஞ்சிருமே.
இங்கே இந்த இதுக்கு அப்படியே மீன் கரையில்
அதே மாதிரி சுடு கறிக்க போட்டோம்
காட்டுங்க இருக்கா?
பார்த்தீங்களோ?
மீன் உடையாது.
ஆனால் என்ன சொல்லுங்க, இன்னும் கொஞ்சம் பார்த்தா விட்டா அந்த குழம்பு ஆணம் இருக்குல்ல, குழம்பு ஆணம் எல்லாம் உண்டு தான்.
ம் ம் ம்
இந்த அது வந்து இதோட சேர்ந்து வந்து சொன்னால் அப்படியே டேஸ்ட்டாக இருக்கும்.
என்ன டேஸ்ட்டாக இருக்குமே.
நாங்கள் வத்த விட கட்டாது.
நிறைய பேர் சாப்பிடணுன்ற வழியால்.
நிறைய பேர் சாப்பிட வேண்டி இருக்கிறபடினால
இந்த ஸ்டேஜ்ல வந்து ராக்கினா தான் சரி.
இந்த சரியா.
ஓகே, அப்போ வந்து நாங்கள் கறியை வந்து அடுப்புலேயே இறக்கி விட்டு சாப்பிடுவோமே.
ஓ சாப்பிட்டு பாப்போமா.
சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே,
இப்போ கணக்காக இருக்குங்க. நாங்கள் இன்றைக்கு வேறு தான் செஞ்சு காட்டணும்னு இருந்தோம். நாங்கள் வேறு ஒரு என்னன்னு சொல்கிறேன் ரெசிபியா,
என்னது? ரெசிபி.
வேறு ஒரு சாப்பாடு செஞ்சு காட்டணும்னு இருந்து நாங்கள் மழை வந்த இதால் எங்களுக்கு வாங்க முடியாமல் போனது.
ம்
நாளைக்கு அதை நாங்கள் செஞ்சு காட்டுவோம். நீங்கள் நாளைய வீடியோவில் அதை பாருங்கள். மீதியான பகுதியை சியான் சொல்ல மாட்டேன்.
அது சொல்ல மாட்டோம், சர்ப்ரைஸ்.
அதுவும் சும்மா நார்மல் தான், விலை குறைஞ்ச சாமான், சிம்பிளான ரெண்டு வகை பொருளை வச்சு செய்ய போகிறோம். ரெண்டு இல்லை, 1 2 3 ஆகுமா?
இன்றைக்கு சொல்ல.
4 4 4 4.
4.
ரைட். அதில் வச்சு செய்யாமல் இன்னொரு கறியை காட்டு
ஓகே, நாளை என் வீடியோவில் அதை பாருங்கள். இப்போ வாங்க, கறி நல்லா வத்திட்டுது, நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்ப்போம்.
நிப்பாட்டுவோமா?
ஓகே, இப்போ வந்து கறியெல்லாம் ரெடி பண்ணி சாப்பிட இருந்தாச்சு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
porichcha meen kulampu எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
ஓ பார்ப்போம்.
அதோட வந்து நான்
அதோட டிசைனா வந்து மாமி வெங்காயம் பட்டி வச்சுருக்காங்க.
என்னன்னு சொன்னால் இங்கே நான் பாருறேன், வீடியோ பண்ண தர மாட்டேன், நான் பாருறேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் பட்டி தூளுப்பு என்ன தூளுப்பு மற்றது மிளகுத்தூள் அதெல்லாம் தூவி விட்டுருக்கா.
ரெடிமேட் தூள் உப்பு மிளகுத்தூள்
இன்னும் வரையா சாப்பிடுப்பா.
டேஸ்டாக இருக்கும், சாப்பிட்டு பாரு. உனக்கு என்ன தெரியும்? இந்த நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
சமைச்ச நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
இன்னும் சூப்பராக இருக்கும், சத்தியமாக சூப்பராக இருக்கா.
என்னது கறியா?
நான் சமைச்சோண்டு இல்லை, நான் கறிதான் வெங்காயத்தை மட்டும் சாப்பிடுவேன்.
கறியை சொன்னீங்களா எது சொன்னீங்க?
ஆனால் வளமையான மீன் கறி சாப்பிட்ற குறைவு தெரியும் தானே, வெடுக்கன்னு சொல்லி.
ம்
உண்மையாக சத்தியமாக நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்கு,
ரெண்டு பேரும் சொல்கிறேன். இந்த பொரிச்ச தக்காளி பழம் நான் சாப்பிட்றதுக்காண்டி இல்லை, மீன் சொல்லியா?
நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்கு.
ம்
நல்லா இருக்கு.
இது உண்மை, அந்த இது போட்டால் நல்லா இருக்கும்.
அது வடுக்கு அப்படி மீன் வடுக்கு இல்லை இல்லை.
மிளகுத்தூள்
ஓ அது பொரிச்சு வச்சது தானே, வடுக்கா இருக்காது, நல்லா டேஸ்டா இருக்கு.
ம் நான் வந்து வடுக்கு மீன் வந்து நான் பெருசாக சாப்பிடல வடுக்குன்னு சொல்லி. ஆனால் இந்த மீன் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, மீனும் நல்லா இருக்கும், பசி முதல் நல்லா இருக்கும்.
பசியும் தானே சூப்பராக இருக்கு. பொரிச்சு வச்சா நல்லா தான் இருக்கு.
ம் அதே வளமையாக காய்ச்சிருந்தீங்க, இந்த வாங்குற மீன் பிடிச்சி கொண்டா நாளைய பொரிச்சு வைங்க. பின்ன நம்ம பொரிச்சு வச்சுட்டு ஒளிச்சு வச்சுட்டு நாளையே காய்ச்சுங்க.
ஃப்ரிட்ஜில் இல்லாமல் வச்சு சமைக்காங்க.
ஓ ஃப்ரிட்ஜில் வைக்கிறது இதுதானே. ஆனால் நான் எத்தனையோ நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு சமைக்கணும் தானே. நான் பொரிச்சு வச்சுட்டு சமைக்கிறது இல்லை, டேஸ்ட்டாக இருக்கும்.
குழம்புக்கு நல்லா
ம் குழம்பு போடும். மற்றது வந்து இன்றைக்கு நியூ ஆள் ஒரு ஆள் புதுசாக வீடியோ எடுக்கிறார். பாவம் அவருக்கும் பசிக்குது. அவருக்கு சொல்ல
இன்றைக்கு வந்து மாமா தான் வீடியோ எடுக்கிறார், மாமியும் வந்து சாப்பிட.
மாட்டுப்பட்டு போனார் இந்த மாமா, பாவம் அவருக்கும் பசி.
மாட்டு போட்டு என்னென்னு சொன்னால் மழை, சரியான மழை விடியில இருந்து, அதனால ஆள் வெளியில் போயிடலாம் வழியாக வீட்டுன்ற வழியாக மாட்டிட்டேன் வீடியோ எடுக்கிறது.
ம் அவரு பசி.
அப்போ இதோட வேலைக்கா வீடியோ முடிப்போம்.
சரி நானும்
அது சாப்பிடத்தானே.
முடிச்சிட்டு சாப்பிடுவோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போல நீங்களும் வீட்டில் செய்து பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். ஓகே, இதோட வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். இன்னொரு நல்ல வீடியோட சந்திக்கிறோம். நான் உங்கள் வீணா.
நான் உங்கள் சுயான்.
நான் உங்கள் மாமி, உங்களோட மாமி இல்லை, பிரவீனாட மாமி.
பாய் பாய்.
பாய்.
பாய். பிரவீனாட மாமி மட்டும் இல்லை, நான் சஜி சாரு எல்லாருடைய மாமியும் தான். அவங்க சமைக்க அவங்களோட நிற்கிறேன் நான். சஜி இப்போ வேறு அலுவலா கோயில் அலுவலா போயிட்டுது. சாரு பருத்துறையில இருந்து வரையில சாரு வந்தாலும் இப்படி ஒரு சமையல் ஒன்று சமைச்சு நான் போடுவேன். சாருவோட சஜியோட நாங்கள் அன்றைக்கு வருஷநாத்து போட்டுருந்தோம். மூன்று பேரோட நின்ற ஒரு சமையல் ஒன்று சமைச்சு நான் போடுவேன். வழியாக பாருங்க. சரி, okay, bye.
Okay okay, bye.